ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாதம் முழுவதும் பணவரவு ஏற்படணும்னா நாம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது நமக்கு பணத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வம் என்று சொன்னால் அது வந்து மகாலட்சுமி தாயார் தான். அதற்காக நாம் மகாலட்சுமி தாயாரை மட்டுமே வழிபாடு செய்யக்கூடாது. மகாலட்சுமி தாயார் என்பவர் வந்து பதிவிரதியாக வந்து திகழ்கிறாருன்னு தான் சொல்லணும். தன்னுடைய கணவருக்கு மதிப்பு மரியாதை கொடுக்காத இடத்துல அவளும் வந்து இருக்க மாட்டாள். அந்த வகையில் நாம் மகாலட்சுமியை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதல்ல வந்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளை வழிபாடு செய்த பிறகு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமி தாயாரின் அருள் வந்து நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யாமல் கூட பெருமாளை மட்டுமே நம்ம வழிபாடு செய்தோம்னாலும் கண்டிப்பான முறையில் பணவரவு கிடைக்குமாம். தன்னை வணங்காமல் தன் கணவரை வந்து வணங்கினாலே கூட அருளை வந்து தரக்கூடிய தெய்வமாகத்தான் மகாலட்சுமி திகழ்கிறார். அந்த வகையில் மார்ச் மாதத்தின் முதல் நாள் என்பது வந்து பெருமாளுக்குரிய சனிக்கிழமை அன்று பிறக்கிறது இல்லையா? அன்றைய தினம் வந்தால் நாம் பெருமாளை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. முடிந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்து கொள்ளலாம். வீட்டிலேயே வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைச்சாலும் கூட மாலை 6 மணியில இருந்தோ இரவு 10:30 மணிக்குள்ள வீட்டு பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இதற்கு முதல்ல வந்து ஒரு தாம்பாள தட்டை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் மேல் வந்து வாசனை நிறைந்த மலர்களை வந்து பரப்பிக் கொள்ளுங்கள். அந்த மலர்களுக்கு மேல் வந்து ஒரு அகல் விளக்கை வந்து வைத்துட்டு அதில் வந்து சுத்தமான பசுநெய்யை வந்து ஊற்றுங்கள். பிறகு வந்து பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றுங்கள். தீபத்தை ஏற்றிய பிறகு வந்து அந்த தீபத்திற்குள் 3 ஏலக்காய் போட வேண்டும். இந்த தீபமானது 1 மணி நேரம் வந்து தொடர்ச்சியாக எரியணும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்ததுக்கு பிறகு எனக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும்னு சொல்லி பணம் தாராளமாக வந்து சேரணும்னு சொல்லியும் பணத்தை வந்து சேர்ப்பதற்கு எடுக்க முயற்சிகள் வெற்றி அடையணும்னு சொல்லியும் முழு மனதோடு பெருமாளை வேண்டிக் கொள்ளுங்கள். 1 மணி நேரம் கழித்து தீபத்தை வந்து குளிர வைத்துட்டு அந்த தீபத்தில் போட்டு இருந்த ஏலக்காயை வந்து எடுத்து சாம்பிராணி போடும் போது வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். பெருமாளை நினைத்து இந்த முறையில் நீங்கள் மார்ச் மாதத்தின் முதல் நாள் இன்றைய தினம் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பெருமாள் மற்றும் மகாலட்சுமியின் அருளால் வந்து பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கி பணம் வந்து தாராளமாக வரும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.